கிரேவின்னு சொல்றதோட நண்டு சுக்கான்னு தான் சொல்லணும். வணக்கம் திண்டுக்கல் சோத்து முட்டை. இன்னைக்கு நம்ம சோத்து முட்டை என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான வீடியோ. நம்ம சீர்காழி பக்கத்துல பழையாறுன்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். வங்கக்கடலுக்கு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா சூப்பரான டெல்டா மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய சிவப்பு நண்டு தான் பிடிக்க வந்திருக்கோம். அது இங்க நிறைய இருக்கு. கடல் பாருங்க, அங்க இருக்கு. அங்கதான் போய் இப்ப பிடிக்க போறோம். இங்க வரைக்கும் வரைக்கும் நண்டு நண்டு நண்டு. ஆஹா, உள்ள போயிடுச்சு. இங்க பாருங்க நண்டு, சிவப்பு நண்டு,
இங்க பாருங்க,
இதோ பாருங்க, சின்ன நண்டு தான்.
பெரிய நண்டு.
சின்ன பச்சை நண்டு இது.
இங்க பாருங்க
அவங்க முடிச்ச உடனே நீ சொல்லிட்ட மட்டும்.
பச்சை நண்டா. சிவப்பு நண்டு பிடிக்க வந்தோம், கூட பச்சை நண்டு இருக்குது. இங்க வந்தா ஒவ்வொரு அதிசயமா தெரியுது. நான்லாம் இதை பார்த்ததே இல்லை.
இந்த நண்டு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் நண்டு. இதை வந்து பிடிக்க முடியாது, அவ்வளோ ஸ்பீடு போகும். அதனால நான் ஸ்பைடர் நான் வச்சிருக்கேன் பேர் நண்டு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. அதுதாங்க இதோட ஸ்பெஷாலிட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்து பார்த்ததெல்லாம் நீங்கள் பாறை கல் நினச்சிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே கடல் சிப்பி. இங்கே பாருங்க, அதை நான் எடுத்து வச்சிருக்கேன். இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில்கள்லாம் மாலை அது இதுன்னு செய்வாங்க இல்லையா, எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
அது டப்பா இது.
பாருங்க எத்தோ தொண்டி நண்டு, அப்பா.
இது வந்து ரொம்ப விலை அதிகங்க. இதே ஒரு அரை கிலோ இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா வரையும் கிடைக்கும்.
பொறு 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 பொறு.
இப்ப இருட்ட இருட்ட வந்து நமக்கு நண்டு வந்து நல்லா பெருசாவும் கிடைக்குது, அதிகமாவும் கிடைக்குது.
கண்டனை க்ளீன் பண்ணுங்க,
இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா சென நண்டான். இந்த இடத்துல குட்டியெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணால் வேணாம், வேஸ்ட் ஆயிரும். பாருங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க, இது சங்கு மாதிரி இருக்கு, ஆனால் அதுக்குள்ள ஒரு பூச்சி இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இதில் இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்க நத்தையை பூரா இந்த பூச்சி சாப்பிட்ருமா. சாப்பிட்டு எப்படி வெளியே வருதுன்னு பாருங்க. எப்பா ஐயோ, சரியான பூச்சியா இருக்குங்க. ஈஸியான மெத்தடுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மெத்தட் தான் இது. எப்படின்னு பார்த்துக்குங்க.
ஃபுல்லாக ஊற்றிடுங்க, சரசரன்னு ஊற்றிடுங்க.
இதுக்குள்ள இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நண்டு சரக்குன்னு வெளியே வரும்.
இப்போ தோண்டுங்க தோண்டுங்க. எப்படி தெரியுமா இது வர்றது காரணம்?
ம்
இது கடல் மண் இல்லையா, என்ன பண்ணணும்னா நம்ம தண்ணி ஊற்றணும்னா கரைஞ்சி உள்ளே போனோம்னா பொந்து அடைச்சிடும்.
ம்
நண்டு உள்ளார ஓட முடியாது, கரைஞ்சிட்டு போயிடும் மண்.
ம் இப்போ போயிடுச்சா?
ஆமாம், இது இருக்குது நண்டு இங்கே தான் இருக்குது. இது இருக்கு பாருங்க,
இந்த வந்துடுச்சு.
இது இருக்கு பாருங்க.
இந்த பாருங்க நண்டு உள்ள இருக்கு பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ தோண்டவே தேவையில்லை தான், தண்ணி ஊற்றினா வெளில விடையாரும்.
இது நான் பிடிக்கிற விடு. நண்டு கையை கடிக்குது, கையை கடிக்குது இருக்கு பாருங்க. இதான் நான் சொன்ன மெத்தேடு. இருட்டு ரொம்ப ஆயிடுச்சு, இருந்தாலும் உங்களுக்காண்டி எப்படியாவது பிடிச்சாகணும்னு கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கேன்.
டெல்டா நண்டு.
டெல்டா நண்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இது எனக்கு கையை கடிக்கிறக்கே வருது இது.
தேருக்கு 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 வாங்க. பின்னாடி நண்டு அப்படி பிடிக்கக்கூடாதுங்க. இந்த அப்படி இல்லை, இது இருக்குல்ல இந்த கேப், அதில் பிடிக்கணும்.
ஓகே,
நான் பிடிச்சிருக்கேன்.
விடு விடு விடு.
ஆளு சிங்கிறாள் சிங்கிறாள்.
புடி புடி புடிங்க.
இத பார்த்தா
கடிச்சிட போதுக்கா.
கடிக்காது.
பட்டு பட்டுன்னு அடிக்கிறேனுங்க.
தரையில தள்ளி விடு.
சார் சார் ஏ போதும் போதும், ஏன்டா சிங்கிறாள் இது கிடைக்குது பாரு.
போதும் போதும் போதும். இங்க பாருங்க இறாலு. இங்க பாருப்பா வெள்ளி நண்டு.
விடு கல்ல எடு.
அப்படியே அப்படியே அப்படியே. இங்க பாருங்க, இதான் கடற்கரையில ஓடுமான் வெள்ளி நண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க, உண்மையிலேயே கண்ணாடி மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிவப்பு நண்டு பிடிச்சிட்டு வரக்கு ரொம்ப ரொம்ப லேட் ஆயிருச்சு. அது போக சிவப்பு நண்டு கூட பல வகையான நண்டு மொத்தமாக கலந்து பிடிச்சிருக்கோம். இதை மொத்தமாக அப்படியே க்ளீன் பண்ண போறோம். இப்போ இங்க பாருங்க எத்தனை இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்டை சுத்தம் பண்ண போகிறோம். அப்பாடி பாருங்க அப்படியே வந்துச்சு ஓடு. இதை எடுக்கணுமா? ஏதோ பின்னாடி எடுக்க சொன்னாங்க. ஏய் வந்துச்சு. அவ்வளோதான். வேறு எதாவது எடுக்கணுமா? அவ்வளோதான். இந்த கால்லாம் அப்படியே போட்டுடலாம். மெண்டு துப்பிடலாம்னு நினைக்கிறேன். க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்க எல்லா நண்டும் அப்படியே பளிச்சுன்னு இருக்கு. இப்போ வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லா நண்டையும் போட்டு மொத்தமாக ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ ஜீரகத்தை போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கையோட ரெண்டே ரெண்டு தக்காளியை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ காரத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கவுச்சி வடையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி வச்ச நண்டை சேர்த்துடலாம். இப்போ நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தனியாக ஒரு பெரிய நண்டு இருந்துச்சு, அதையும் உள்ளே போட்டாச்சு. இப்போ வேகட்டும், கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டை மூடி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாசனையெல்லாம் பயங்கரமாக வருது. சூடாக இருக்குது தட்டு. ஏய் இங்கே பாருங்க, ஊற்றுன தண்ணியெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஃபுல்லாக தண்ணியெல்லாம் சுண்டி செம்ம கிரேவி. சொல்லப்போனால் இதை கிரேவின்னு சொல்கிறத விட நண்டு சுக்கான்னு தான் சொல்லணும். ஆ வாசனை அப்படியே பயங்கரமாக வருது, மணக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை நேரத்தை கடத்தாமல் முதல்ல டேஸ்ட் பண்ணிடலாம்.
ம் வேற மாதிரி இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது. நான் முதல் முறையாக சாப்பிட்றேன், செம்ம டேஸ்ட்டு. சிவப்பு நண்டு அந்த கடலில் கரையோரத்தை ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி சிம்பிளான மசாலாவை போட்டு நம்ம சிரமம் பார்க்காம சமைச்சதை அல்டிமேட்டான டேஸ்ட்டை கொடுத்துருக்கு. அதுக்கு கூட ஏதாவது பழைய கஞ்சி இந்தியா இருந்துச்சுன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். உண்மையிலே செம்மையாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், கடல் உணவுலேயே ஒரு அருமையான உணவுனா நான் இந்த நண்டு தான் சொல்லுவேன். ரொம்ப நாளாக நான் மிஸ் பண்ணேன், ஆனால் இப்போ தான் புரியுது இதில் எவ்வளோ ருசி இருக்குன்னு. இதில் கறி இருக்காது, ஓடு தான் இருக்கும்னு நினச்சி நான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் இப்போ தான் உணர்ந்திருக்கேன். அல்டிமேட்டாக இருக்குது. அதை அப்படியே மெண்டு அந்த சாரை உரியும் போது அப்படியே இங்கே வரையும் அந்த டேஸ்ட் தெரியுது. செம்ம டேஸ்ட்டு. அதுவும் இந்த சிவப்பு நண்டு ஃபஸ்ட் டைம் நம்ம கடலில் போய் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து வேறு லெவலில் சமைச்சு வேறு லெவலில் சாப்பிட்டாச்சு. உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு கிடச்சா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம திண்டுக்கல் சோத்துமொழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் அடுத்து வந்து சந்திக்கிறேன். நன்றி, டாட்டா, பாய்.